ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே கோழியூரில் நடந்த ஸ்ரீ அருள்மிகு வேடமாரியம்மன் கோவில் திருவிழாவில் பம்பை இசையும் சாமி அழைப்பும் கேட்டு ஏராளமான பக்தர்களும் பெண்களும் அருள் வந்து சாமியாடும் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Parotta Channel போகிற அனைத்து வீடியோவும் தொடர்ந்து பாருங்க.
அம்மா எட்டு மேல தாயே ஒரு
எட்டு வச்சு அப்படி அம்மாளாகப்பட்டவருக்கு ஆலயத்தை சுத்தி வந்து சன்னதிக்கு முன் வந்து ஆலயம் போகும்போது அருளோ மரலோட ஆவேசமாக கொண்டு ஆலயத்தை சுத்தி சன்னதிக்கு முன் வந்து ஆலயத்துக்கு போகும்போது சிறுச முகத்துல சிங்க வாகனத்துல சீறி வரும்போது மேல விட்டவன் என்னன்னா அம்மா சிறுசா நல்லோ
கைலாச கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா பத்து விரல் மோதிரம் ரத்தின பிரகாசமும் பாதக தண்ட கொலுசு ஆயா முத்து போல முக்குத்தியும் தாயே உன்னோட மோகன மாலையழகும் கையில் பொங்கணும் தாயே உன் சுடுகாது கொப்பின் அழகும் அத்தி வரம் அங்கே அழினால் சொல்லதுகுமோ அழகான காஞ்சியில் மகளாக வாழ்ந்துடும் எங்க வேட மாரியம்மா நார வேலையிலே தெரிவா ஐயா பெரம்பு நல்லா பெரம்பு வாய்.
எட்டு மேல ஐயா எட்டு வச்சு அம்மா எட்டு வச்சு வேலை மாறி வேண்டாம் அம்மா ஓடியா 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 கூப்பிட்டு வேலை மாறி நாங்க அழைக்க அம்மா நாங்க அழைக்க அட கூடா மலையாளம் தமிழா மலையாளம் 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 மலையாள தேசத்துல மாயவத்த கத்த கொல்லிமலை தேசத்துல தமிழவத்த கத்த ஆறு குறத்தி கொஞ்சம் குறத்தி கோபாலக்கு மத ஏன்னா நம்ம ஆலயம் தான்.